கவலை மனதை பலகீனமாக்கிவிடும். கவலை அவனிடத்தில் இருக்கக்கூடிய தைரியத்தையும் நோக்கத்தையும் அழித்துவிடும். அதனால்தான் ஷைத்தானுக்கு மிக விருப்பமானதாக, முஃமின்களுடைய செயல்களில் ஷைத்தானுக்கு மிக விருப்பமானதாக கவலை இருக்கிறது. அதனால் கவலை கொள்ளாதே, அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொள், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள், மகிழ்ச்சியோடும் பொருத்தத்தோடும் இந்த பூமியில் வாழ். இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் மேலும் சொல்கிறார்கள், உன்னுடைய சந்தோஷத்தை, வரக்கூடிய சந்தோஷத்தை கவலையால் அழித்து விடாதே, கவலையால் அழித்து விடாதே. நேற்று நடந்ததை நினைத்து இன்றைய நாளையும் அழித்து விடாதே. நேற்று நடந்ததை நினைத்து இன்றைய நாளையும் அழித்து விடாதே. இந்த பூமியில் உனக்கு கிடைக்காத ஒன்று நேரம். காசு போயிடுச்சுன்னா திருப்பி வாங்கிடலாம், பணம் போயிடுச்சுன்னா திருப்பி வாங்கிடலாம், நோய் இருந்தா சுகத்தை காட்டிடலாம். ஆனால் இந்த ஒரு நிமிஷம் போச்சே, திருப்பி எடுக்க முடியுமா உங்களால? முடியாது. எவ்வளவு கோடி கொடுத்தாலும், என்ன டெக்னாலஜி நீ பயன்படுத்தினாலும் இந்த நே இந்த இந்த சுண்டில இந்த நிமிடத்தை கொண்டு வர முடியாது. அதனால் நேற்றை நினைத்து இன்றைய உன்னை அழித்து விடாதே. எப்படி அல்லாஹ் உனக்கு, சுப்ஹானல்லாஹ், என்ன அறிவுரைகள் பாருங்கள். எப்படி அல்லாஹ் உனக்கு நீ கேட்காத பொழுது உனக்கு எல்லாவற்றையும் கொடுத்தானோ, அது போன்று தேவை இருக்கும் பொழுது அல்லாஹ் உனக்கு ஒன்றை கொடுக்கவில்லை என்றால் அதில் நன்மை இருக்கிறது என்று நினைத்துக்கொள்.